தென்னிலங்கை அரசியலில் இன்றைய நாட்களில் பேசுபொருளாக இருக்கிறது அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு இடங்களையும் நடத்துகிற சந்திப்புகள், ரகசியமான பேச்சுவார்த்தைகள். இது ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான முயற்சியான்ற மாதிரியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகளை விமர்சிக்கிற மாதிரியும் இது நாடு வந்து அபாயமான ஒரு நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் அதை எதிர்கொள்றதுக்காகத்தான் இந்த மாதிரி தாங்க சந்திச்சு பேச்சுவார்த்தைகளை நடத்துறதாகவும் இந்த கூட்டங்களில் கலந்து கொள்ற அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. நேற்று இரவும் அந்த மாதிரியான ரெண்டு முக்கியமான சந்திப்புகள் நடந்திருக்கு. இதே நேரம் ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த ஒரு யோஷித் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதே நேரம் C I D Namal ராஜபக்சவினுடைய சட்ட கல்லூரியில் அவர் இறுதியாண்டு பரீட்சையில தோற்றின விதம் சம்பந்தமாகவும் ஒரு விசாரணையை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு YouTuber கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைக்கு ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றின சில தகவல்களை இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நாமல் ராஜபக்சவினுடைய சட்டக்கல்லூரியில அவர் இறுதி ஆண்டுல எழுதின பரீட்சை சம்பந்தமாகவும் அவர் ஒரு உண்மையிலேயே சட்டத்தரணி தானா என்ற கேள்வி வந்து நீண்ட காலமாகவே முன்வைக்கப்படுது. ஒரு பக்கம் அரசியல் ரீதியான விமர்சனமா இது பார்க்கப்படுது. இதனால பாதிக்கப்பட்ட தரப்புகள்னு சொல்லி ஒரு தரப்பு இருக்கிறாங்க. குறிப்பா ஒரு நபர் வந்து நாமல் ராஜபக்சவோட இறுதியாண்டு பரீட்சைக்கு தோற்றதுக்கு போயிருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவுக்கு ஏசி அறையில பரீட்சை எழுதுறது எழுதுறதுக்கான வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. ரெண்டு சட்டத்தரணிகளுக்கு பக்கத்துல இருந்து கம்ப்யூட்டரும் பக்கத்துல இருந்தது. இதை வச்சு கொண்டுதான் நாமல் ராஜபக்ச அந்த பரீட்சையில சித்தி அடைஞ்சார் என்ற மாதிரியான விமர்சனம் அந்த பரீட்சைக்கு தோற்றிருந்த ஒரு நபராலேயே நீண்ட காலத்துக்கு முதல்ல முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் அதுக்கு பிறகு கடத்தப்பட்டார் என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்து சுவிட்சர்லாந்துல அகதி தஞ்சம் கோரி அங்க தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அந்த நபர் முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பற்றி கடந்த காலங்களில் இந்த விதமான விசாரணையும் நடத்தப்படல. சில நாட்களுக்கு முதல்ல ஒரு தொலைக்காட்சி விவாதம் நேர்காணல் நடந்திருந்தது. நாமல் ராஜபக்சவும் அதுல கலந்து கொண்டிருந்தார். அப்ப இந்த இறுதியாண்டு பரீட்சை சம்பந்தமா சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. தண்டனை சட்டக்கோவையினுடைய முதல் மூன்று சரத்துக்களையும் உங்களுக்கு மனப்பாடம் இருக்குமா இருந்த இறுதியாண்டு பரீட்சையில நீங்க தொண்ணூற்றி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மூன்று முதல் மூன்று சரத்துக்களையும் மனப்பாடம் உங்களுக்கு இருக்குமா இருந்தா சொல்ல முடியுமான்னு சொல்லி அந்த தொகுப்பாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அது தனக்கு நினைவில்லை, அப்படி ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. நாங்க பயிற்சிக்கு போற நேரத்துல வந்து தண்டனை சட்டக்கோவையை எங்களோட கையிலேயே கொண்டு போவோம், அந்த மாதிரி தான் நாங்க பயிற்சி எடுப்போம் என்ற மாதிரி என்று விளக்கத்தை நாமல் ராஜபக்ச கொடுத்திருந்தாரு. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளிகளை நீங்க எப்படி பெற்றுக்கொண்டீங்கன்னு சொல்லியும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அவர் சொன்னார், நான் பெற்றுக்கொண்ட புள்ளி என்னன்னு சொல்லி இறுதியாண்டுல ஒரு சட்டத்துறை பரீட்சையில் அவர் தோற்றி சட்டத்தரணியான பரீட்சையில வந்து பெற்றுக்கொண்ட கடைசி புள்ளி தனக்கு ஞாபகம் கிடையாதாம, வேணும்னு சொன்னா அந்த தொகுப்பாளருக்கு அதை வாட்ஸ்அப் மூலமா அனுப்ப முடியும் என்ற மாதிரியான ஒரு பதிலையும் நாமல் ராஜபக்ச அந்த தொலைக்காட்சி நேர்காணல சொல்லியிருந்தாரு. இதுக்கு பிறகு ஒரு சிவில் அமைப்பு, ஊழல் மோசடிக்கு எதிரான அமைப்பு வந்து பிரதி போலீஸ் மா அதிபர்கிட்ட ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தது. இந்த விசாரணை வந்து ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருந்தாலும் உரிய முறையில் நடத்தப்படல, அரசியல் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்ப திரும்ப இது சம்பந்தமா விசாரணை நடத்தப்படணும், உண்மையிலேயே இவர் ஒரு சட்டத்தரணி தானே, இந்த பரீட்சைக்கு மோசடி நடந்திருக்கா என்று சொல்லி விசாரிக்க சொல்லி இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுக்கமைய பிரதி போலீஸ் மாதிபர் சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். நாமல் ராஜபக்சவினுடைய சட்ட அவருக்கு இருக்கிற அந்த படிப்பு சம்பந்தமா அவர் இறுதி பரீட்சையில தோற்றின விதம் சம்பந்தமாகவும் விசாரணைகள் சிஐடியால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியை இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. அடுத்தது யோஷித ராஜபக்சவும் யோஷித ராஜபக்சவினுடைய தேசிய ஆட்சி இந்த நாட்கள்ல வந்து செய்திகள் அதிகம் இடம் பிடிச்சிருக்கிற ரெண்டு மிக முக்கியமான நபர்கள். ஆஹ் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய், அஞ்சு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணம் வந்து கூட்டு கணக்கா ரெண்டு பேர்ட பேர்லையும் வைப்பிலிடப்பட்டிருந்தது, ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டா இருந்தது. இதுக்கு வந்து இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்றதுக்கான இந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இதனால ரெண்டு பேருக்கு எதிராகவும் குற்றப்பத்திரம் இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல இதே வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தாலும் கூட டேசி ஃபாரஸ்டுக்கு யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டிக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல்ல போலீஸ் ஊடக பேச்சாளரும் ஒரு தகவலை சொல்லியிருந்தார். ஆனா அப்படி சொல்லப்பட்ட தகவல் பிழையானது என்று சொல்லி இன்னைக்கு கடுவல நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நகர்த்தல் பத்திரம் சட்டத்தரணி யோஷித் ராஜபக்சவினுடைய சட்டத்தரணியால இன்றைக்கு பிரேம்நாத் சி துலவத்தவால பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நகர்த்தல் பத்திரம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் நீதிபதி அந்த மாதிரியான ஒரு உத்தரவை பிறப்பிக்கவே இல்லைன்னு சொல்லி நீதவானாலை சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான கூட்டு கணக்கு சம்பந்தமா கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்றைக்கு குற்றப்பத்திரம் ரெண்டு பேருக்கு எதிராகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வெளிநாட்டு பயணத்தடைன்றது ஒரு பொய்யான தகவல் என்ற கருத்தை நீதிபதி இன்றைக்கு நீதிமன்றத்துல சொல்லியிருந்த செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு சேரிட்டி என்ற பெயர்ல, அறக்கட்டளை என்ற பெயர்ல பொதுமக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்ட பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு YouTuber உட்பட ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய், மூன்று லட்சம் ரூபாய், முப்பது லட்சம் ரூபாய் பொதுமக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்டு அது மோசடி செய்யப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய கணனி குற்றவியல் விசாரணை பிரிவு நடத்தின விசாரணைக்கு பிறகு இருபத்தி எட்டு வயதான ஒரு சமூக ஊடக செயற்பாட்டாளர் சேனாதிரகே துலான் மகேஷித் என்று சொல்லப்படுற நபர் கல்பிட்டியில கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு உதவி செய்த இருபத்தி மூன்று வயதான ஒரு நபர் வந்து நுரைச்சோலையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதே நேரம் இன்றைய நாட்கள்ல வந்து அதிகம் இந்த நாட்கள்ல பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அரசியல்வாதிகள் தங்களுக்கு இடையில நடத்துற பேச்சுவார்த்தைகள், சந்திப்புகள். குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில நேற்றிரவு ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இந்த சந்திப்புல கலந்து கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பாராளுமன்ற தேர்தலில் தோற்று போனவர்கள் கூட இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா இனவாதத்தை பரப்பக்கூடிய சில அரசியல்வாதிகள் என்று சொல்லி நாங்க கருதக்கூடிய உதயகம்மன் பிலவும் இதுல கலந்து கொண்டிருக்கிறார்.
நாடு வந்து அபாயமான ஒரு நிலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, இதை தடுக்கிறதுக்காக தான் நாங்க பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறோம், இது அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கான முயற்சி கிடையாது என்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையும் சந்திப்பும் அவசர அவசரமா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடந்திருக்கு. மைத்ரிபால சிறிசேனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில கருத்து மோதல்கள் இதுக்கு முதல்ல ஏற்பட்டிருக்கு. அவரை பதவியிலிருந்து விலக்கி மஹிந்த ராஜபக்சவை பிரதமர் பதவியில் அமர்த்தின சந்தர்ப்பம் கூட பதிவாகி இருந்தது. இப்ப திரும்பவும் மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கவோட சேர்ந்து கொண்டு இந்த மாதிரியான சந்திப்புகள்ல கலந்து கொள்றதுக்கான நோக்கம் என்னன்றது தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் இந்த கூட்டத்துல வந்து சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கலந்து கொள்ளவே இல்லை. அவங்க தலைமையில இன்னும் ஒரு கூட்டம் நேற்றிரவு தனியே நடத்தப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துல வந்து உட்கட்சி பூசல்கள் சம்பந்தமா சில விஷயங்கள் பேசப்பட்டதுன்ற ஒரு அரசியல் கொசிப்பை வந்து சில இடங்கள்ல வாசிக்க முடிஞ்சது. என்னன்னு சொன்னா ஹர்ஷ டிசில்வாவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில வந்து ஒரு கருத்து மோதல் உருவாகி இருக்கு. இன்றைக்கும் சில நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. மாவட்ட அமைப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்களுக்கான நியமனம் ஐக்கிய மக்கள் சக்தியால் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுல கொழும்பு மாவட்டத்துக்கான அமைப்பாளர் என்ற பதவியை வந்து சஜித் பிரேமதாச வச்சு கொண்டிருக்கிறாரு. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய தலைவர் என்ற பதவியும் அவர்கிட்ட இருக்கு. கொழும்பு மாவட்டத்துக்கான அமைப்பாளர் என்ற பதவியையும் சஜித் பிரேமதாச வச்சு கொண்டிருக்கிறார். தான் கொழும்புல இருக்கிற ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதி, கட்சி என்ற அடிப்படையில் பார்க்கிற நேரத்துல இந்த பதவி தனக்கு உண்மையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கணும் என்ற மாதிரியான ஒரு அதிருப்தியான கருத்தை வந்து ஹர்ஷ டி சில்வா ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இதை பற்றி சஜித் பிரேமதாசட்ட ஊடகவியலாளர்கள் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் கேள்வி கேட்ட நேரம் அவர் சொல்லியிருந்தார், ஹெட்லைன் வேணும்ன்றதுக்காக நீங்க இந்த மாதிரியான பொய் செய்திகளை பரப்பக்கூடாது, எங்களுக்கு இடையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்ற மாதிரியான ஒரு கருத்தை சஜித் பிரேமதாச சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா ஹர்ஷ டி சில்வா ஒரு அதிருப்தியோட இருக்கிறார். கட்சிக்குள்ள ஒரு ஒரு பிளவு ஏற்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்குன்றதை வந்து கடந்த சில நாட்கள்ல பதிவாகிற சம்பவங்கள் மூலமா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.